வாழ்க்கையில யார் ஆனாலும் எப்படிப்பட்ட ஹீலிங் ஆனாலும் தனக்கு தான் செஞ்சுக்கலாம். அந்த ஹீலிங் மூலமாக எந்த கொடிய நோயாவது நம்ம குணப்படுத்திக்க முடியுதா முடியும். நீங்க வெளிப்புறமா எந்த மாற்றங்கள் நீங்க மாத்தினாலும் உங்களுக்கு அதுக்குரிய பிரச்சனைகள் போகாது. ஏன்னா உங்க நீங்க மாத்த வேண்டியது எங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல வழியில நம்ம போகும்போது நமக்குள்ள நமக்கே தெரியாம ஃபீடான அந்த நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே நம்மள தடுக்கும். ஒரு தவறு நடக்கிற இடத்துல மத்தவங்கள எடுத்து சொல்லக்கூடாது. அங்க நீங்க ரியலைஸ் ஆயிட்டு அங்க அவேர்னஸா நீங்க வந்து ஒர்க் பண்ணீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை மாத்திக்கிட்டு அந்த இடத்துல பாசிட்டிவ் சேஞ்சை நீங்க கொண்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்குரிய அதுக்குரிய ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நீங்க ஹாப்பியா வெளியே வருவீங்க. ஏஜ் வந்து பேரியர் கிடையாது. எந்த ஏஜ் ஆனாலும் நீங்க என்ன சாதிக்கணும்னு நினைச்சாலும் சாதிக்கலாம். பிஎம்சி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். You can heal your life அப்படின்ற இந்த புத்தகத்தை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இன்னைக்கு வாழ்க்கையில யார் ஆனாலும் எப்படிப்பட்ட ஹீலிங் ஆனாலும் தனக்கு தான் செஞ்சுக்கலாம். அந்த ஹீலிங் மூலமாக எந்த கொடிய நோயாவது நம்ம குணப்படுத்திக்க முடியுதா முடியும் அப்படின்னு வந்து இது எல்லாமே சாத்தியம் அப்படின்னு லூயிஸ் ஹே சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன, நாம இப்ப என்ன செய்வோம், என்ன செஞ்சா நமக்கு முன்னேற்றம், நம்ம என்ன செய்யும் போது மாற்றம் கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சோ நீங்க பிரச்சனையை கண்டுபிடிச்சிட்டீங்க, நான் இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரணும் அப்படின்ற அந்த ரியலைசேஷன் உங்களுக்கு வரணும். அந்த ரியலைசேஷன் வரும்போதுதான் உங்களோட முயற்சி நீங்க செய்வீங்க. சோ அந்த மாற்றத்துக்கு முயற்சி செய்யாம நீங்க தியானம் செஞ்சாலும் ஹீலிங் செஞ்சுக்கிட்டாலும் டாக்டர் கிட்ட போனாலும் எது போனாலும் அங்க எதுவுமே சரியாகாது. நம்ம வெளிப்புறமாக நம்ம வந்து தியானம் செய்யறோம், நல்ல விஷயங்கள் நமக்கு நாம கொடுத்துக்கிறோம். பட் ஆனா நம்ம உள்ள நம்ம அந்த ரியலைசேஷன் கொண்டு வரல, நான் மாற போறேன் அப்படின்ற அந்த விழிப்பு நம்ம கொண்டு வரல. சோ அந்த விழிப்பு ஃபர்ஸ்ட் வரணும். எப்பவுமே வந்து எல்லோருமே நம்ம செய்யற மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னா ஆஹ் நம்ம சுத்தி இருக்கிறவங்கள நம்ம குத்தம் சொல்றது. சோ கணவர் இப்படி இருக்கிறதாலதான் எனக்கு இந்த பிரச்சனை, வீட்டுல குழந்தைங்க, பேரண்ட்ஸ், அவங்க இவங்க, ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ், எனக்கு யா யாருமே சரியான ஆஹ் ப்ராப்பர் எஜுகேட் ப்ராப்பரா எனக்கு எஜுகேட் பண்ணல, நானும் வெகுளியா இருந்துட்டேன், எனக்கும் புரியல, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு நம்ம எல்லாரையுமே விரல் எடுத்து காட்டுறோம்.
அதே மாதிரி சோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வீட்டுல பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி நம்ம வீடு மாறிடலாம், இந்த வீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீடு மாறிடும். அதே மாதிரி ஜாப்ல பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, சரி ஜாப் மா மாறிடலாம், சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். சோ நம்ம இந்த மாதிரி மாற்றங்கள் நம்ம வந்து வெளிப்புறமாக இதெல்லாம் மாத்துனா எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நீங்க வெளிப்புறமா எந்த மாற்றங்கள் நீங்க மாத்தினாலும் உங்களுக்கு அதுக்குரிய பிரச்சனைகள் போகாது. ஏன்னா உங்க நீங்க மாத்த வேண்டியது எங்கன்னா உங்களுக்குள்ள. சோ அக உலகத்துல மாற்றம் கொண்டு வரும்போது வெளி உலகத்துல அது மாற்றம் தானாக வரும். நாம மாறினாதான் அங்க மாற்றம் வரும். நம்ம மேலோட்டமா பாக்குறதுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப திட்டுறாரு அப்படின்னு இருக்கும். பட் ஆனா அங்க ஆஹ் வைஃப் வந்து ஹஸ்பண்ட் என்ன மதிக்கல, அவர் எப்பவுமே என்ன வந்து புரிஞ்சுக்கல அப்படின்ற அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கு. இந்த எண்ணம் எப்போ அவங்களுக்கு ஹஸ்பண்ட்க்கு அட்ராக்ட் ஆகுதோ சோ அதே பிஹேவியர் தான் அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இருக்கு. சோ இதே மாதிரி நம்ம எல்லா ரிலேஷன்ஸ்லயுமே நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்கிறோம். நம்ம உள்ள நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ ரிலேட்டட் பர்சன் கூட ஒரு விஷயத்த வந்து நினைச்சிட்டு இவங்க இப்படிதான் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி நம்ம மனசுல வைக்கிறோம் இல்லையா? சோ அந்த மனசுல இருக்கிற அந்த எமோஷனோட வைப்க்கு அவங்க கனெக்ட் ஆகும்போது நம்ம வச்சிருக்கிற அந்த எண்ணம் வந்து அங்க போய் தாக்குது. சோ அதுக்கேத்த மாதிரிதான் அவங்க வந்து இங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. சோ தியானத்துல கூட நான் நிறைய பார்த்திருக்கேன். நம்ம ஏதாவது கிளாஸஸ்க்கு வாங்க அப்படி இப்படின்னு சொன்னா, ஐயோ என் கணவர் ஒத்துக்கவே மாட்டாரு, எங்க வீட்டுல ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு வந்து நெக்ஸ்ட் செகண்ட் சொல்லுவாங்க. சோ இங்க நீங்களே வந்து அந்த விஷயத்த டிசைட் பண்ணி மனசுல வச்சிடுறீங்க. நீங்க போய் திரும்ப கேட்கும் போது அங்க ஒப்புக்கு கேக்குற மாதிரிதான். நீங்க என்ன நம்ம கிட்ட சொன்னீங்களோ ஒத்துக்க மாட்டாங்கன்னு அதேதான் அங்க வரும். சோ அப்ப என்ன சொல்ல, நான் சொன்னேன் இல்ல இவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அப்ப அந்த எண்ணம் தான் பலிக்கும். சோ இப்படிதான் நமக்கு தெரியாம நம்மளோட பவரை வந்து நெகட்டிவ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நான் நான் இனிமே வந்து விடிகாலையில நான் கண் முழிக்கிறேன் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க. காலையில நம்ம வந்து கண் முழிக்கவே மாட்டோம். அப்ப வந்து கண் அலாரம் வச்சுக்கிறோம், அலாரம் அடிக்குது. சோ ஏன் கண் திறந்துட்டு அலாரம் ஆஃப் பண்ணிட்டு அப்ப வந்து நம்ம முழிக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ட்ரை பண்றோம். அப்பன்னா உள்ள என்ன சொல்லும், இப்ப தூங்கலைன்னா ஃபுல் டே நீ ஒர்க் பண்ணும், நீ தான் டயர்ட் ஆயிடுவ அப்படின்னு வந்து நமக்கு உள்ள ஒண்ணு சொல்லும். சோ திரும்ப என்ன செய்யறோம், அலாரம் ஆஃப் பண்ணிட்டு அழகா தூ அழகா தூங்கிட்டு நார்மல் டைம்க்கு நம்ம கண் முழிக்கும் போது, அட கடவுளே இன்னைக்கு அலாரம் வச்சு நான் ஏஞ்சிக்கலையே, ஏன் நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன், நான் ஏன் என் பேச்சு கேட்கல, நான் ஏன் இந்த விஷயத்த பண்ணல அப்படின்னு நிறைய நம்ம நினைக்கிறோம் இல்லையா? சோ இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த மாற்றம் நம்ம கொண்டு வரணும்னு டிசைட் பண்ணும்போது இந்த மாதிரி உள்ள இருக்கிற நெகட்டிவ் ஃபீலிங்ஸ், நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து நமக்கு தடைகளா நிக்குது. ஒரு நாளோ ரெண்டு நாளோ நமக்கு வந்து நீ என்னதான் சொன்னாலும் நான் இப்போ டிசைட் பண்ணிட்டேன், கண் முழிக்கணும், நான் சீக்கிரமா கண் திறக்கணும், சீக்கிரமா நான் ஏஞ்சிக்கணும் டிசைட் பண்ணிட்டேன், என்ன என் ம மனசு கன்ஃபியூஸ் பண்ணாலும் நான் ஏஞ்சி ஒரு டூ டேஸ் நம்ம வந்து அடம் பிடிச்சு நம்ம வந்து அது பண்றோம்னு வச்சுக்கோங்க. மூணாவது நாள் நமக்குள்ள இருக்கிற மறுப்பு அப்படின்றது போயிடும். நம்மள ஸ்டாப் பண்ற அந்த நெகட்டிவ் ஃபீலிங் வந்து தானாகவே மறைஞ்சிரும். ஆஹ் குழந்தைங்க வந்து சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு நாள்ல அம்மா அம்மா அம்மான்னு ஆயிரம் தடவை நம்ம கிட்ட வரும். நம்ம எத்தனை தடவை அவங்கள வந்து ஆஹ் அரவணைச்சிருப்போம்னு நமக்கு தெரியாது. அதுவே அவங்க வளர்ந்துட்டாங்க, வளர்ந்த உடனே உடனே மா மாறிடுவாங்க. சடனா நம்மளை கூப்பிடவே மாட்டாங்க, நம்ம கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க, எல்லாமே அவங்களே டிசைட் பண்ணி போயிடுவாங்க. நமக்கு அழுகையா வரும், பாருங்க என்னையே புடிச்சிட்டு சுத்துனவன் இப்ப வந்து என்னை வந்து என்னையே மறுக்கிறான், என்கிட்ட பேசுறது இல்ல, நம்மான்னு கூப்பிடுறது இல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சோ நமக்கு அவ்வளவு வரைக்கும் அத்தனை அம்மா அம்மான்னு நம்மளை சுத்தி இருக்கிறது நமக்கு அப்ப வேல்யூ தெரியாது. எப்போ அவங்க வந்து அதை ஸ்டாப் பண்றாங்களோ, ஐயோ இப்ப ஒரு வாட்டி கூட கூப்பிடுறது இல்லையே, நம்ம தவியா தவிப்போம். அவங்க க்ரோ ஆயிடுறாங்க, ஆனா நம்ம க்ரோ ஆகல, நம்ம அங்கேயே நிக்கிறோம். சோ அதனால அந்த மாற்றத்தையும் ஒத்துக்கணும். நீங்க ஒரு விதை வந்து பூமிக்குள்ள அந்த இருட்டுல பிரேக் ஆகுது, பிரேக் ஆகி அந்த இருட்டை வந்து அந்த இருள்ல இருந்து வெளிய எப்போ மண்லேந்து வெளியே வருதோ அப்போ சூரிய ஒளியும் காற்றும் நேச்சர் எல்லாத்தையும் பாக்குது. சோ இதுல கடகடகடன் வளர்ந்து அது பெரிய மரமா மாறி எல்லாருக்கும் ஆக்சிஜன் கொடுக்கறதும், பழமோ ஃப்ரூட்ஸோ வெஜிடபிள்ஸ் எது எந்த மரம் எப்படி இருந்தாலும் அதெல்லாமே கிவிங் அப்படின்றது வருது. சோ நமக்குள்ள அந்த சஃபரிங் அப்படின்றதுதான் உங்களை வந்து வளர விடுது. அதுல இருந்து பாடங்கள் நீங்க கத்துக்கிறீங்க. நல்ல வழியில நம்ம போகும்போது நமக்குள்ள நமக்கே தெரியாம ஃபீடான அந்த நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே நம்மள தடுக்கும். சோ நமக்கு சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா நம்ம உற்றார் உறவினர் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் எத்தனையோ பேர், டீச்சர்ஸ் ஆஹ் நெய்பர்ஸ் எத்தனையோ பேர் வந்து நம்மள நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நீ மக்கு, உனக்கு சரியா வராது, உனக்கு இந்த விஷயம் கூட புரியாது, உனக்கு எதுவுமே தெரியாது, எது சொன்னாலும் சரியா புரிஞ்சிக்க மாட்ட, இப்படி பல விஷயங்கள் பல பேர் என்னென்னமோ சொல்லியிருப்பாங்க. சோ யார் என்ன சொன்னாலும் அப்போ அது எல்லாமே நமக்குள்ள பதி பதிவாயிடுச்சு. சோ அந்த பதிவுகள் எல்லாமே இப்போ நீங்க யோசிச்சு எழுதுங்க. ஆஹ் மெயினா நல்லது அப்படின்னா நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். அது நமக்கு தீங்கு செய்யற ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னா அதை எழுதி அது கிழிச்சு போட்டுறதோ ஏதாவது நம்ம செய்யும் போது அங்க அந்த தேவையில்லாத நெகட்டிவ் ஃபார்மை நம்ம எடுத்துட்டோம். இப்போ இத்தனை நெகட்டிவ் விஷயங்களை சேர்த்து அதுக்கு பவர் கொடுத்த தெரிஞ்ச உங்களுக்கு இதே மாதிரி பாசிட்டிவ் விஷயங்களையும் உங்களுக்குள்ள பதிவு செஞ்சு அதுக்கும் சக்தியை கொடுக்கிற திறன் உங்களுக்கு இருக்கு. ஆனா மைண்ட் அப்படின்றது என்னன்னா ஒரு டெவில். இந்த டெவில் என்ன செய்யுது, நெகட்டிவ் விஷயங்களை மட்டும் ஈஸியா அட்ராக்ட் பண்ணி ஈஸியா உள்ள போட்டு அதை வந்து ஸ்டோர் பண்ணி எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாமே நல்லா செய்யறதுக்கு நம்ம வந்து அதுக்கு வழி கொடுத்துட்டோம். சோ இங்க ஒரு நெகட்டிவ் செய்ய முடியிற ஒரு மைண்டுக்கு இவ்வளவு கெப்பாசிட்டி இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலா பாசிட்டிவ் பாசிட்டிவ் கூட செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. அதை நீங்க நம்ப மாட்டீங்க, அப்படி கிடையாது. சோ நெகட்டிவ் ஃபீலிங்ஸை எப்படி ஈஸியா நீங்க உள்ள விட்டுட்டீங்களோ அதே மாதிரி ஈஸியா அந்த பாசிட்டிவ் ஃபீலிங்ஸையும் உள்ள விடுங்க. அண்ட் நம்ம எது செஞ்சா நமக்கு முன்னேற்றம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயங்களை நம்ம செய்யணும். லைஃப் வந்து சிம்பிள், அதே மாதிரி மாற்றமும் சிம்பிள். ஒரு ஒரு நொடியும் இந்த உலகமே மாறிட்டே இருக்கு, நம்ம கூட மாறிட்டே இருக்கோம். இப்ப நம்ம உடல் எடுத்துக்கோங்க, சின்ன வயசுல இருந்த மாதிரியா நம்ம அவ்வளோண்டு பிறந்த நாம இவ்வளவு பெரிய உருவமா மாறி இருக்கோம் இல்லையா? எந்த வயசுக்கேற்ற மாற்றம் அந்த உடல்ல அது இருக்கும். சோ அந் அதையும் நீங்க ரசிங்க. அதெல்லாமே அக்செப்ட் பண்ணும்போது ஆஹ் உடல் வந்து எப்பவுமே இளமையா இருக்கும். ஒவ்வொரு இடத்துலயுமே அவேர்னஸ் அதிகப்படுத்துங்க. நீங்க எவ்வளவு அவேர்னஸோட இருக்கீங்களோ நீங்க அவ்வளவு முன்னேறுவீங்க, உங்களை நீங்க சரிப்படுத்திக்க முடியும். இப்போ நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், எனக்கு தான் இந்த மாதிரி கஷ்டமா இருக்கு, எனக்கு தான் இந்த மாதிரி நிறைய ஒரு எமோஷனல் ட்ரிகர்ஸ் இருக்கு. கிடையவே கிடையாது. இந்த உலகத்துல எல்லோருக்குமே இதே விஷயங்கள் தான். முக்கியமா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நான் அவங்க அவங்க ஏதாவது அச்சீவ் பண்ணல அப்படின்னா பேரண்ட்ஸ் மேல ஈஸியா வந்து சொல்லிடுறாங்க, இங்க யார் வந்து எனக்கு சரியா கைடன்ஸ் கொடுக்கல, நான் வந்து சரியான வேலையில போகல, எனக்கு அதான் இன்கம் இல்லை. சோ இந்த மாதிரி பல ஃபெயில்யூர்ஸ், அவங்க வாழ்க்கையில இருக்கிற பல ஃபெயில்யூர்ஸ்க்கு தன்னோட அஞ்ஞானம் தான் காரணம் அப்படின்னு வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதே நேரத்துல வீட்டுல பெரியவங்களை குத்தம் சொல்றதோ ரிலேட்டட் பர்சனை வந்து குத்தம் சொல்றதோ ஈஸியா செய்யறாங்க. நம்ம பிரச்சனையில இருந்து நம்ம எப்ப வெளியே வரோம் அப்படின்னா நம்ம செஞ்ச விஷயம் நம்ம ரியலைசேஷன் ஆகணும். இது நான் இங்க நான் தப்பு பண்ணிருக்கேன், இதை நான் மாத்திக்கணும் அப்படின்ற அந்த ரியலைசேஷன் தான் உங்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வந்து உங்களுக்கு சக்சஸ் தேடி கொடுக்கும். பழங்காலத்துல நம்ம வந்து நிறைய கீழே உட்கார்றோம், கீழே சாப்பிடுறோம், எல்லாருமே அழகா பாய போட்டு படுத்துக்குவாங்க. இப்ப எல்லாருமே டைனிங் டேபிள் இருந்தாதான் அங்கதான் உட்கார்ந்து சாப்பிடுறோம், பெட்ல தான் படுக்கணும். சோ இந்த மாற்றங்கள் எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் இல்லையா? ஒரு தவறு நடக்கிற இடத்துல மத்தவங்களை எடுத்து சொல்லக்கூடாது. அங்க நீங்க ரியலைஸ் ஆயிட்டு அங்க அவேர்னஸா நீங்க வந்து ஒர்க் பண்ணீங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை மாத்திக்கிட்டு அந்த இடத்துல பாசிட்டிவ் சேஞ்சை நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்குரிய அதுக்குரிய ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நீங்க ஹாப்பியா வெளியே வருவீங்க. ஏன்னா எமோஷன்ஸ் தான் உங்களுக்கு டிசீஸா மாறுது. சோ அதுக்கு ரிலேட்டட் டிசீஸ் வந்து ஈஸியா கிளியர் ஆகுது. நிறைய பேர் வந்து மாற்றத்துக்கு இஷ்டமே பட மாட்டாங்க. நம்ம எவ்வளவுதான் இந்த மாதிரி புக் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு, நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு மாறிங்க அப்படின்னா, இல்ல என்னோட வாழ்க்கை இவ்வளவுதான், இது முடிஞ்சிருச்சு, இந்த வாழ்க்கையில இது இவ்வளவுதான், எனக்கு வயசாயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம வந்து இங்க பிப்டி இயர்ஸ் சிக்ஸ்டி இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சிருச்சு. இப்ப உடல்ல என்ன இருந்தாலும் மனசுல என்ன இருந்தாலும் இதோட அப்படியே இருந்துட்டு அப்படியே இறந்துடலாம். இதுதான் ஆல்மோஸ்ட் நிறைய பேர் வந்து டிசைட் பண்றாங்க. சோ இதுக்கும் நமக்கு லூயி ஹே தான் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அவங்க வாழ்க்கை ஆரம்பிச்சதே ஐம்பது வயசுலதான். ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ்ல அவங்களுக்கு கேன்சர் வந்தது. அந்த கேன்சர்ல இருந்து ட்ரீட் ஆகி அவங்க எப்போ வெளியே வந்தாங்களோ after forty five after forty six தான் அவங்க வாழ்க்கையே வந்து வாழ ஆரம்பிச்சாங்க. எல்லா விஷயங்களும் கத்துக்கிட்டாங்க. Drawing, painting, dance, yoga, exercise போன்ற எல்லா விஷயங்களும் அவங்க கத்துக்கிட்டு அப்பதான் வாழ்க்கையே ஆரம்பிச்சாங்க. அவங்க அந்த ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ்ல தான் அவங்க எல்லாமே அச்சீவ் பண்ணாங்க. அதனால ஏஜ் வந்து பேரியர் கிடையாது. எந்த ஏஜ் ஆனாலும் நீங்க என்ன சாதிக்கணும்னு நினைச்சாலும் சாதிக்கலாம். நான் ஹெல்தியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா ஹெல்தியா இருக்கணும். நான் மனசுல நல்ல ஒரு ஷார்ப் மைண்டடா இருக்கணும்னா அது உங்களால. Anything is possible. இங்க நீங்க ஒத்துக்கணும். நீங்க ஒத்துக்கிட்டு உங்களை நீங்க மாற்றம் கொண்டு வரும். அந்த ரியலைசேஷன் வரும்போது தான் நீங்க மாற்றத்துக்கு ஒத்துக்கிறீங்க. மாற்றம் கொண்டு வரும்போது பிரச்சனைகள் தீருது. Thank you.